உங்களுடைய காலினுடைய கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஜாயிண்ட்ல உங்களுக்கு பெயின் ஆகுது, ரொம்ப ஷார்ப் பெயினாக இருக்குது, வீக்கம் கூட வருது டாக்டர், சம்டைம் அது வந்து கணுக்காலில் கூட இருக்குது, முட்டியில் கூட சம்டைம் பெயின் ஆகுது அப்படின்றவங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன் பேர் தான் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ். அதாவது உங்கள் உடம்புல அதிக அளவாக யூரிக் ஆசிட் செக்ரீட் ஆகி அது போய் இந்த மாதிரி டெபாசிட் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே வரக்கூடிய இன்ஃப்ளமேஷனுக்கு பேர் தான் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். இந்த யூரிக் ஆசிட் போய் இந்த முட்டியில வந்து டெபாசிட் ஆகும்போது இது எப்படி தெரியுமாங்க டெபாசிட் ஆகும்? கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கல் உப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஷார்ப் எட்ஜஸாக இருக்கனால தான் அந்த பேஷண்ட் எல்லாம் ஷார்ப் பெயின் இருக்குது டாக்டர், ரொம்ப சிவியராக இருக்குது, நடக்கும்போது பயங்கர பெயின் ஆகுது, லைட்டாக எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட பயங்கரமாக பெயின் ஆகுது, இந்த இடத்துல வீக்கமாக இருக்குது, ரொம்ப சிகப்பாக இருக்குது, தொட்டு அந்த தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா இது டெபாசிட் ஆக ஆக என்ன ஆகும்னா கொஞ்சமாக வீக்கம் வர ஆரம்பிக்கும். இது டெபாசிட் ஆகி ஆகி இங்கே இருக்கக்கூடிய எலும்புகளை வந்து டேமேஜ் பண்ணி ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த ஆர்த்ரைட்டிஸ் வர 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 என்ன ஆகும்னா யூரிக் ஆசிடினோட டெபாசிஷன் இங்கே அதிகமாகி அதிகமாகி இதனோட வீக்கமும் அதிகமாயிட்டே போகும். இதுக்கு என்ன டாக்டர் நிரந்தர தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்கிற கேளுங்க. இந்த யூரிக் ஆசிட் இருக்கு இல்லைங்களா, நம்ம உடம்புல வந்து ஒரு தேவையான பொருளும் கூடங்க. இந்த யூரிக் ஆசிட் ஏன் தேவை அப்படின்னா இது நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எதனால் செக்ரீட் ஆகுதுன்னா அதிகப்படியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பியூரின்னால செக்ரீட் ஆகுது. எப்படி பியூரின் அதிகப்படியாக நம்ம செக்ரீட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா இது யாருக்கெல்லாம் சுரக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். அதிகப்படியாக நீங்கள் வந்து ஆல்கஹால் குடிப்பழக்கம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பியூரினோட செக்ரீஷன் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சுகர் இன்டேக் அதிகமாக இருக்குது, பேஷண்ட்டுக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த பியூரினோட செக்ரீஷன் அதிகமாக இருக்கும். அதே போல் ரொம்ப முக்கியமாக யார் அதிகமாக பியூரின் இருக்கக்கூடிய புரோட்டீன் எடுத்துட்டு இருக்காங்களோ, நார்மலாக இருக்கக்கூடிய புரோட்டீன் கிடையாதுங்க, பியூரின் அதிகமாக இருக்கக்கூடிய புரோட்டீன் எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த பியூரின் செக்ரேஷன் அதிகமாகும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த ஜூஸ் குடிக்கணும், நல்ல ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இதெல்லாம் பிடிக்குங்க. இந்த ஜூஸில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே அதிகப்படியாக ஜூஸை குடிச்சு வாழ்ந்தவங்க கிடையாது. ஸோ நம்ம அதிக அளவில் ஜூஸஸ் எடுக்கும் போது ஃப்ரக்டோஸ் அதிகமாக ஸ்டோரேஜ் ஆகும் போது இந்த பியூரின் கண்டிப்பாக செக்ரீட் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகப்படியாக சுகர் எடுக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி வருங்க. அடுத்ததா இதை எப்படி டாக்டர் சரி பண்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்கு நம்மளோட home remedies எல்லாம் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொத்தமல்லி விதை மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது கொத்தமல்லி விதை கிடையாது, இது வந்து செலரின்னு சொல்லுவோம். அதனோட லீஃப் எப்படி இருக்கும்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதனோட லீஃப் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொத்தமல்லி மாதிரியே இருக்குங்க. ஆனால் இதனோட தண்டு பகுதியை பாருங்களேன், நம்மளோட கொத்தமல்லியோட ஸ்மெல்லும் இருக்காது. இந்த தண்டு பகுதி நல்லா கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஜென்ரலி வந்து இது பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரிஸில் வந்து வளர்க்குவாங்க.
ப்ளஸ் இது ஃபாரின் கண்ட்ரியில் தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு லோக்கலில் இங்கே கிடைச்சதுன்னா தாராளமாக இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். டாக்டர் நம்ம ஊர்லேயே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தாங்க இருக்கவே இருக்குது நம்மளுடைய நெருஞ்சி முள். இந்த நெருஞ்சி முள் இருக்கு இல்லையா, அதிகப்படியாக எடுத்துக்கும் போது என்ன பண்ணும்னா நம்மளோட ரத்தத்தை வந்து நல்லா டைல்யூட் பண்ண ஆரம்பிக்கும். டைல்யூட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஈஸியாக கிட்னிலேருந்து ஃபில்டர் ஆகி வரக்கூடிய இந்த யூரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெளியில் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆண்டாண்டு காலமாக முன்னோர்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஆயுஷ் டாக்டர்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசனுங்க. இதை நீங்கள் உங்களோட வீடுகளில் இல்லை பக்கத்தில் நம்ம தோட்டத்துலலாம் கிடைக்குதுன்னா நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது மட்டும் டயூரெட்டிக் மட்டும் கிடையாது, இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கூட இருக்குது. அதனால நீங்கள் இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் டாக்டர் இது முள் மட்டும்தான் இருக்குமா, இதனோட செடி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் செடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து குட்டியாக ஒரு மஞ்சள் கலர் நிறத்தில் பூ பூக்கும், இந்த மாதிரி இலை இருக்குங்க. ஸோ இது நார்மலி காடுகளில் வந்து காமன்லி கிடைக்கக்கூடியதான். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நம்ம என்னெல்லாம் டாக்டர் நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் டெய்லியும் உணவில் வந்து வாழைத்தண்டு வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்க. அதே போல் முள்ளங்கி பொரியல் வந்து ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்க. நிறைய தண்ணி குடிங்க. குடிப்பழக்கம் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிகமாக சுகர் எடுக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அதை கண்டிப்பாக கட் பண்ணிடுங்க. ஸ்பெஷலி டீ காஃபி அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அதை அறவே தவிர்த்துருங்க. நீங்கள் நார்மலி வந்து பிளாக் டீ பிளாக் காஃபி குடிக்கிறது நல்லது. அதுவும் சுகர் இல்லாமல் எடுத்துக்கிறீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த யூரிக் ஆசிட் அதிகமாகிறதுக்கு பியூரின் மட்டும் காரணம் கிடையாதுங்க. இந்த பியூரினோட செக்ரீஷனை அதிக அளவு படுத்துறதுக்கு உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு, பாடியில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன், உங்களோட தூக்கமின்மை, அதே போல் இந்த யூரிக் ஆசிட் நான் இன்னும் சில பேஷண்ட்ஸில் பார்த்து வரதுண்டு. இந்த ஃபாரின்லேருந்து பேஷண்ட்ஸ் வராங்கன்னா யூரிக் ஆசிட்னுடைய கவுண்ட்டை வந்து நம்ம சும்மா செக் பண்ணி பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டோம்னா ஒன்று அவங்களோட நான்வெஜ்ஜு ப்ளஸ் அந்த நான்வெஜ் வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி எடுத்துக்குவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெட்டு, பீஸா, பர்கர் இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலையும் அவங்க ஃபைபர் கண்டென்ட் கம்மியாக எடுத்துக்கிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் வருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபைபர் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட மோஷன் வந்து நல்லா போகும். ப்ளஸ் உங்களோட இன்ஃப்ளமேஷனுமே கம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரெட்டு பிஸ்கட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பாடியில் இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும். இப்போது நீங்கள் வந்து ப்ரெட்டு பிஸ்கட்ஸ் அதிகமாக சாப்பிட்றீங்க, உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ஆகுதுன்னா அதனால கூட இன்டைரக்டாக உங்களுக்கு யூரிக் ஆசிட் அதிகமாகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதமான யூரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா யூரின்ல வெளியாகுது. அதே போல முப்பது சதவீதம் யூரிக் ஆசிட் வந்து மோஷன்ல வெளியாகுதுங்க. அப்போ மோஷன் கரெக்டாக போல, யூரின் கரெக்டாக போல அப்படின்னாலும் பாடியில யூரிக் ஆசிட்னுடைய டெபாசிஷனை நாமளே அதிகப்படுத்திக்கிறோன்ற அர்த்தம். கரெக்டாக மோஷன் போகிறோமா, யூரின் போகிறோமா, எயிட் ஹவர்ஸ் நல்லா தூங்குறோமா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணியும் டாக்டர் சரியாக மாட்டேங்குது, என்னோட லெவல் வந்து எப்போவுமே சிக்ஸ் மேலே இருக்குது, செவன்னு சொல்கிறாங்க, பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ரெக்கவரி, ப்ராப்பரான ஒரு டயட் சார்ட்டு ப்ளஸ் ப்ராப்பரான ஒரு உடற்பயிற்சி மூலமாக இதை நல்லாவே கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். தேவைன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.